ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook channel. இன்றைக்கி சுவையான பேன்கேக் recipe, அதுவும் வந்து சக்கரவல்லி கிழங்கு sweet potatoes வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரவொன்னே ஏதாவது பசியோடு வந்து சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வெறும் கிழங்கா கொடுத்தா சாப்பிட்றது அவ்வளோவா விருப்பப்பட மாட்டேங்காங்க. ஸோ இது மாதிரி பேன்கேக் மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு கால் கிலோ சக்கரவல்லி கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வேக வச்சுக்கிறலாம். வேக வச்சு எடுத்துட்ட பின்னாடி இது மாதிரி செக் பண்ணிக்கோங்க கத்தி வச்சு. கொஞ்சம் ஆறிட்ட பின்னாடி இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இது மாதிரி ஒரு கிண்ணம் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதே கிண்ணத்தில் தான் நான் அளவெடுக்கிறேன். ஸோ வந்து அரை கப்பு வந்து அரை கிண்ணம் வந்து ரவை, அதோட கால் கிண்ணம் நாட்டு சர்க்கரை,
ஒரு கால் கப் நாட்டு சர்க்கரை, பால் முக்கால் அளவு பால்,
அதோட காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு முக்கால் கிண்ணம் எடுத்துக்கிட்டேன்.
ஒரு சிட்டிகை உப்பு, ரெண்டு ஏலக்காய்.
உப்பு ஒரு சிட்டிகை, அதோட ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிட்டு நல்லா மணமாக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் சாப்பிட உடனே. அதோட துருவின தேங்காய் வந்து ஒரு கால் கப்லேருந்து அரை கப்பு அளவுக்கு துருவின தேங்காய் இதையும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ரொம்ப கட்டியாக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம என்ன செய்யலான்னா ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நிறையா சேர்த்துக்காதீங்க, ரொம்ப மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஊற்றி எடுக்க வராது. ஸோ கால் டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதோட ஒரு அரை மணி நேரம் இதை வந்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுக்கோங்க ஒரு அரை மணி நேரம். நல்லா ரவெல்லாம் நல்லா சேர்ந்து ஒன்றா உப்பி வரணும் இல்லையா, அதனால் நல்லா ரவை வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ என்ன செய்யலான்னா நல்லா ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி இது மாதிரி பார்த்துக்கோங்க. தோசை தவாவில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். பட்ரு நல்லா மெல்ட் ஆகட்டும். அதோட இது மாதிரி குட்டி குட்டி பேன் கேக் மாதிரி ஒரு மூணு ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் மொத்தமாகவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லா திருப்பி போடணும்னு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இதில் சக்கரவல்லி கிழங்கு ரவை தான் சேர்த்துருக்குறோம். அதனால் இது நல்லா ஒரு பக்கம் வெந்துட்ட பின்னாடி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சுக்கோங்க. மறுபடியும் வேணால் கூட பட்டர் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த டேஸ்ட் பேஸில். நல்லா வந்து வேகட்டும். வெந்துட்ட பின்னாடி திருப்பி போட்டுக்கலாம் மறுபக்கம்.
மாவு மட்டும் தண்ணி ஆகாமல் பார்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவுகளில் எடுத்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த மாவு அளவு வந்து எனக்கு மொத்தம் ஆறு பேன் கேக் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பேன் கேக்கை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். அது மேலே ஹனி, போமோக்ரானட்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களே அசந்து போயிடுவாங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.